ஆ
அப்பேற்பட்ட மயான கரையிலே பண்டக மேட்டிலே மயான கரையிலே நானோ சாம்பலாக இருந்தேன்.
கரையிலே ஆ சாம்பலாகை.
கொண்டாட்டி போவானா நம்ம சொன்னாலே அவ பேச்சை கேட்காம வந்துட்டவே பெண் புத்தியோ பின் புத்தி, நாம அவ பேச்ச ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் இப்பேற்பட்ட கதி நடந்திருக்குமா அப்படி யோசித்த போது அந்த பொண்டாட்டி மேல ஏக்கம் இருந்து பாரு எனக்கு.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அந்த மார்க்கண்ட எலும்பாகப்பட்டது என் மயான கரையிலே எரியுது.
ஆமா.
அதெல்லாம் இப்படி சொல்லுவாங்க, யார் மேல ஆசை வச்சானோ, பொண்டாட்டி மேல ஆசை வச்சானோ, நகநட்டு மேல ஆசை வச்சானோ, பங்காளி மேல ஆசை வச்சானோ, அந்த மார்க்கண்டை மட்டும் எரி எரியலையா எரியலையா அப்படி சொன்ன உடனே அடா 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 அப்பேற்பட்ட மயான கரையிலே கூடாக இருந்த சாம்பலை சத்தியானவர் தட்டி பண்டகா என்று எப்ப உடனே நான் இப்போது அரக்க உருவம் எடுத்து பண்டகாசுரன்
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ கரையிலே ஆ ஓ ம் பண்டகாசுரன். அதான் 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 பண்டகாசுரன்.
பண்டகாசுரனாக பிறந்தேன்.
ஆ
அந்த கண்ட பூமி
அந்த ரெண்டு பூமி.
இந்த பிறவிலே அசுரனாக பிறந்தேன்.
ஆ ஆ
என் பெயரோ பண்டகாசுரன்.
பண்டகாசுரன்.
என்னுடைய நாடு இருக்கிறதல்லவா பண்டகமேடு.
ஆ பண்டகமேடு.
ஆஹா, பண்டகமேடு.
ஆஹா.
விளக்கம் எப்படி?
ஆ புரிஞ்சுட்டுங்க. உன் பேர் பண்டகா, உங்க நாடோட பேரு பண்டக மேடு.
பண்டகமேடு.
ஆ ம்
பண்டகமேட்டாண்டிருப்பேன்.
ஆ ஆமா.
இந்த எழுத்துல சத்தியலோகங்கள் எழுந்து சக்தி அம்மாவை பார்க்கணும் இருந்தால் எங்க அம்மா இருந்தா சீக்கிரம் என் புள்ள வந்து
ஆ ஆ அமரு அமரு, அப்படியே உட்காரு. அரை மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே ஆ அப்படியே உட்காரு.
ஐயா, எங்க அம்மா பாத்தியா?
ஓ ஐயா, ஆ உம்மா பாத்தியா?
நான் இனிமே ஐயா
ஏங்க உம்மா.
பார்த்தேன்னா உம்மாலத்தை காட்டலைங்க முகத்தை.
எங்க அம்மா எங்க அம்மா சக்தி இருந்தால் அவருடைய முகவாட்டம் எப்படி இருக்கிறது?
ஆ அத்தா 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 எந்த குறையும் இல்லை, சந்தோஷமா.
எந்த அவரு? அம்மா போட்டி செய்த அம்மா போட்டி செய்த அம்மா போட்டி செய்த அம்மா போட்டி செய்த உங்களுடைய திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு இந்த பண்டக மேட்டாண்டு வரும்படியான இந்த பண்டகாசுரன் சிறந்தாத்தி இரு கரங்குப்பி ஒரு கோடி வணக்கம் செய்கிறேன்மா.
எந்த கண்ண
அம்மா
உன்னை நான் உட்பட பண்ணி இப்போ என் பாதத்தில் வந்து இது போல் என்றும் என்னுடைய இணைப்பில்லாமல் வாழ்வார்.
ஆ தம்பி ஏஞ்சுவாங்க. எங்க அம்மா முகமாவட்டது ஒரு குளத்தில தாமரை மலராகப்பட்ட பூத்து குலுங்குகிறது என்றால் அந்த பூ காலையில பார்த்தா தாமரை மலர் எப்படி இருக்கிறதோ அப்பேற்பட்ட பராசக்தியினுடைய முகம் இன்னைக்கு எப்படி தெரியுமா?
ஆ ஆமா ஆமா முகம் எப்படி?
எம்மா அண்ணா ஐயா உன் பாதா பாதாளம் அம்மா உந்த அழகிய முகமாக ஒளி உந்த அழகிய முகமாக ஒளி அம்மா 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 இந்த தினத்திலே தாமரை பூ இருக்கக்கூடிய முகமாகப்பட்டது இந்த தினத்திலே சோர்ந்து சுருங்கி இருக்கக்கூடிய காரணம் அம்மா நீங்கள் எந்த வித காரணத்தால் அன்னையாரே எங்கள் அன்னையாரே
ஏடா ஏடா
இந்த ஈடில்லாத பாதை மீறி என்னடிக்க. அம்மா, இப்ப எட்ட பலம் வருகிறது. இந்த பையன் இருக்கும்போது எதற்காக நீங்க பயப்படுறீங்க?
ஏய் இங்க வா. அதாவது உங்கள்கிட்ட சுத்தி வச்சு பேச வரல.
அதை தான் நானும் சொல்றேன்.
இங்க வா. கைலாயத்துல நானு உங்க அப்பா யாரு பரமக்கடவுள் உன் சித்தனாகப்பட்ட கெங்க பூ வடிவா இருக்கும் போது திருலோகத்தை சுத்தக்கூடிய நாரதர் ஓடி வந்தார்.
ஆமா. நாரதர் ஓடி வந்தார்.
ஓடி வந்து தாத்தா பாட்டி நான் வர வழியில அதாவது பத்து ஐயா ஐயா அதான் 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 ஒரு அஞ்சு
தாத்தா, ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிடுறேங்க, முடிச்சிடுறேன்.
அதாவது வரும்பொழுது பத்து போல வாழ அத்த போல தள்ள கண்ட பாறை மீது நெல்லு வேலையை கண்ட அப்படின்னு நாரதன் சொன்னான்.
ஆ ஆமா, விலையை கண்டேன். நாரதன் சொல்ல.
யாரா நாரதன் நம்புது போது நீ சின்ன பாட்டி நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்தா காட்டுறேன்னா அப்படி போகும் வழியில அதாவது வனத்துல அண்ணன் பச்சை என்ன சொல்லுது, அடியே அண்ணமே இந்த வனமாகப்பட்டது என் அண்ணன் சக்தியால் உற்பத்தமானது, அதனால் சக்தி தான் பெரியது அந்த அண்ணன் அண்ணன் பச்சை சொல்லுது.
ஆ ஆ ஆ ஆ அன்னமே, ஆ சத்தியால் உருவாக்கப்பட்ட வனம். ஆ ஆ அன்னபட்சி.
அது அண்ணன் கிளியில சொல்லுது, அடியே அண்ணன் பச்சை இந்த ஜல ஜலமானது என் அண்ணன் கங்கையால் உற்பத்தமானது, அதனால் கங்கை தான் பெருசுன்னு சொல்லிச்சு.
ஆ எங்க அம்மா கங்கால் உட்படமானது. ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த வார்த்தையை கண்ட உடனே எனக்கு அதிக கோபம் கொண்டு உன் தந்தையை வந்து கேட்டேன், கங்கை தான் பெருசு சொல்லிவிட்டார். அதனால தேவர்கள் யாவரையும் கேட்டு பார்த்தேன், அனைவரும் சொல்லிவிட்டாங்க.
ஆ ஆ கேட்ட உடனே
அதனால கோபம் தாங்க முடியாமல் அந்த அதாவது எது மன்மதன் இருக்காரு, மன்மதன் எடுத்த இடம் இந்த பண்டகமேடு அவன் அங்கமாகப்பட்டது தெரிந்ததுனால பண்டகமேடு பேர் வச்சாங்களே.
ஆ ஆ ஆமா, பண்டகமேடு. ஆஹா ஆ ஆமா. ஆ ஆ
இந்த பண்டகமேட்டில் கோபம் தாங்க முடியாமல் என் கரத்தை ஓங்கி அடித்து உன்னை உட்பட பண்ணு.
ஆ ஆ ஆ
எதற்காக அடிச்சனாக்கா இன்று முதல் தேவலோகம் பிரம்மா சத்தியலோகம் அதாவது கைலாய வைகுந்தம் நான்கு உலகம் சென்று யார் சக்தி பெரியவர் சொல்றாங்களோ அவங்களை விட்டுடு.
ஆ தேவலோகம், சத்தியலோகம், வைகுந்தம். ஆ பெரிய சொல்லுகிறாரோ. ஆ
எங்கேதான் பெரியவள் என்றால் கட்டி கொண்டு காலில் போடுறவங்கள
ஆ இது ஒரு பெரிய கதையா பண்ணுது.
ஏண்டா?
என்னால முடியாதீங்க.
நீ அல்ல செய்யுங்க. ஆ ஆ அல்லத்தையும் அடிச்சு ஓட்டி இழுத்துட்டு வந்துருவா.
என்ன செய்வாங்க?
அதை தான் சொன்னேன்.
அம்மா, நீங்க போக சொல்றீங்க.
ஆ ஆ
சொர்க்கம் மத்திய பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகத்தை சுற்றி வா. முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு ரிஷி கூட்டங்கள், கின்னரர், கம்புருடர், ரமணோக சித்தர், சுத்த வித்தியாசனர், அச்சத்துக்கு மலர்கள், அறுபத்தி மூணு நாயனமார்கள்.
ஆ ஆ
இப்பேற்பட்ட ஆளா சிறவெடுத்து வான்னு சொல்றீங்களம்மா. நானும் நிராயுதமான இருக்கிறேன்.
சரி.
என் கையில ஏதோ ஆயுதம் கிடையாது, சத்தம் போடாத.
ஆ
நிராயுதமான இருக்கிறேன், ஆயுதம் என் கையில கிடையாது.
ஆ
எனக்கு ஆயுதம் கொடுத்தா ஏன்னா அப்பேற்பட்ட தேவர்களை சிறப்பித்து வருகிறேன்.
சிலபடி சொல்றேன். இன்னும் ஒரு சமாச்சாரம், பெற்ற அன்னையை தவிர, ஏன்னா பெற்ற தாய் வந்து ஒரு புள்ளைய கொல்ல மாட்டான். அதனால் பெற்ற அன்னையை தவிர ஒன்னை தவிர பிரபஞ்ச உலகத்திலே யோனியின் வழி பிறக்காத பெண்ணில மட்டுமே எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும். ஆ ஆ ஆ
அடியா சக்காலத்துலா.
அதாவது நீ கேட்ட வரத்தை கொடுக்குது.
ஆ ஆமா.
ஏன்னா எந்த ஆண்களாலும் சரி, மரங்கள் செடி கொடி மலைகளால் சாவு வந்தாலும் சரிதான்.
ஆ ஆ ஆ சபாஷ்.
ஆனா யோனியின் வழியாக பிறக்காத ஒரு பெண்ணின் கருத்தால் தான் சாவு வந்துமே தவிர மற்றவன் கருத்தால் வரல.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படியே வரப்பட்டு இந்த முதல்ல சத்தியலோகம் சென்று பிரம்மனை கப்பி இருந்தால் கையிலாக
ஆ ஆ இதுவே
ஓ
இப்ப நாங்க எங்க எங்க வந்து தெரியுமா?
எங்க வந்துக்கிறோம்?
சத்தியலோக வாசல்.
ஆ, சத்தியலோகம்.
யாரு? சத்தியலோக வாசல்.
ஆமா.
பின்புறமாக பிண்டம் இருப்பது, முன்புறமாக பார்ப்பது.
ஆ ஆ
அப்பேர் விட்ட சத்திய லோகத்தாண்டு வரும்படியான பிரம்மதேவன் இருந்தால் பண்டகமிட்டு ஆண்டு வரும்படியான பண்டகாசூரன் வந்திருக்கிறார் என்று அறிக்கை.
ஆ ஆ ஆகட்டும் ஐயா, வணக்கம்.
யாருங்க?
இவன் கேளுங்க.
ஓஹோ மன்னவா, ஐயா ரெண்டுல நீ ஒன்ன தடி மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? தடி மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? வாய் மேல பூ போட்டு, வாய் மேல பூ போட்டு, படிப்போமா புது பாட்டு.
வாய் மேல பூ போட்டு
ரெண்டுல நீ ஒன்ன தடி மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ஐயா வணக்கம்.
யாருங்க?
பண்டகமேட்டு ஆண்டு வரக்கூடிய
ஆண்டு வரக்கூடிய
என்னடா
பண்டகாசுரன் வந்திருக்கிறார். அவர் பாதத்தை பணிந்து வேண்டுங்கிற வரப்பிரசாதம் வாங்கிட்டு போகணும்.
பணிந்து ஏண்டா அறிவுல கம்மியாச்சு.
ஏன்டா ஒன்றரை கண்ணா?
நாங்க எப்படி இருக்கிறோம்? என் சராசரம் என்ன?
ஆமா. ஆ
எவ்வளோ பாட்டு காசு வந்து என் காலில் கும்பிட்டு போக சொல்ல அறிவில்லை அவனை.
ஐயா, அவங்க கொஞ்சம் இருந்தா அப்புறம் ஐயா
அடி சித்தி ரப்பா சிங்கிலியா. ஏய்,
ஐயா போன் வந்துருது ஐயா. மிளகா மிளகா.
ஐயா மகராஜ்,
ஏ யாரா வந்துக்கிறது?
ஐயா
அவங்க கொஞ்சம் தெனாவட்டா இருக்கிறாங்க.
டேய், சத்தியலோகத்தாளக்கூடிய சத்தியல பிரமன் இருக்கிறானா இல்லையா?
அவங்க வந்திருந்தா ஆமா இருக்கிறாங்க. நான் போய் சொன்னேன், பண்டகை மாட்டாண்டு வரக்கூடிய பண்டகா சொல்ல வந்துருக்கான்னு சொன்னேன்.
பாவம் சொல்லியிருப்பாரு.
ஆ அவன் வந்திருந்தா என் மயிரை புரிஞ்சு போய் சொல்றான், பூன்னு காரி போயிடான் அந்த ஆளு.
இதை வந்து
நான் எப்படி பாக்குறேன் உட்காரு.
ஆமா
அப்படி ஓ, என்ன முறையா வேணும் எனக்கு?
அதான் சரி, தெரியாத கிரமா இருக்கும்.
என்ன மச்சம் முறையா வேணுமா? ஐயா பிரபதேவன் அவர்களே,
என்ன குரல்? டேய், குரல் கேக்குது என்னன்னு தெரியல.
என்ன குரல் கேக்குது? ஆம்பளை போய் பார்த்து வா போ.
என்ன நாயா?
போய் போய் பார்த்து வா போ.
முனியா வாங்க. இவன் வேற பத்திரிக்கை அடிச்சுட்டானான்னு கோயில் வச்சு கோவத்துல இருக்கிறான்.
ஏன் சாமி நீ ஆம்பளையா அவன் பொண்டாட்டியா?
டேய், ஏன்னு கேட்டா காரியம் செய்யணும்னா கழுத காணி வணங்கணுமா?
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ வணங்கணுமா?
நாம வந்த வேலை என்ன?
ஆ பதமா தண்ணி படாத காயம் படாத செய்யுங்க.
பதமா பார்த்து தட்டி கொட்டி தலுக்கு பண்ணி என்ன பரியார் என்னன்னு பேமானி நான் எப்படியா பார்க்கணும்? ஐயா உட்காருங்க. ஏன்னா சத்தியலோகத்து வாசன்
உட்காரலாமா?
ஆமா ஆமா.
பிரம்மதேவன் அவரு பெரியாரு, நாம சாதாரண சின்ன ஆளு.
பெரியார்
ஆ
அதனால பெரியாருங்க இவரு சாதாரண.
தேவர்கள்லாம் பெரிய ஆள் அவர் தான். நாங்க ஆமா ஆமா.
ஐயா ஏதுங்க நமக்கு இது வாட்டி பீடா தள்ளுது அவனுக்கு. ஐயா, இந்த பிரபஞ்ச உலகத்திலே உமா பார்வதி வந்திருக்கிறாங்க.
ஆ ஆஹா
எல்லா ஊர்லயும் கங்கா தேவி வந்திருக்கிறாங்க.
ஆ
இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய உலகத்துல கங்கா தேவி உயர்ந்தவளா?
சரி.
இரு நச்சிரி படம்.
நான் போறேன்டாப்பா.
உமா பார்வதி அது அம்சவல்லி அம்மா இருக்காளே, அவங்க தான் எல்லா அவதாரமும்.
ஆமா.
அந்த அம்சவல்லி பெரியவங்களா இல்ல கங்கா தேவி பெரியவங்களா?
ஆ பெரியவங்களா
இதை நியாயமா சொல்லிட்டா உன்னை நான் விட்டுருவேன்.
விட்டுருவோம், இல்லைன்னா உங்க அம்மா உத உத தான்.
சொல்லிட்டு ஓடிப்போ. படாரு படாரு. இப்ப நான் வரேன், இப்ப நான் வரேன்.
சரி, நான் கேட்க நீ பதில் சொல்லு பாப்போம். நீ எந்த ஊர் எந்த தேசம்?
அடிப்பான்.
எந்த ஊரு எந்த தேசம்? எந்த ஊரு எந்த தேசம்?
நீ எங்க
சரி, நீ வந்த உடனே சக்தி பிரிஞ்சா, சிவ பிரிஞ்சா, பூதம் பிரிஞ்சா இதெல்லாம் கேட்டு மூஞ்சி போல கரியாடுது.
டேய் தம்பி,
என்ன ஆளு?
நான் எது கேட்கிற ஆளு?
இல்ல இல்ல, அவரு ஏன்னு கேக்குறாருன்னா, இப்ப ஒரு எதனா ஒரு கேட்க போற அதிகாரி கிட்டனா ஊரு விழா சாட்டாத கேட்பாங்க.
ஆமா.
ஐயா பிரம்மதேவா அவர்களே, பண்டக மேரி எந்தன் ஊரு, பண்டகா சூரன் எந்தன்
ஆ ஆ எப்படி எப்படி பண்டுகா ஒரு ஊரு, உன் பேரு பண்டுகா சூரன்.
பண்டகா மேரி எந்தன் ஊரு, பண்டகா சூரன் எந்தன் பேரு.
ஆஹா ஆ சரி, இப்ப என்ன கேக்குறா?
என்ன இதுக்கு மேல என்ன விளக்க வேணும். இப்ப என்னடா என்ன மாசம் மாசம் நிக்கிற வாங்க.
சத்தி பெருசா?
நம்ம நேரம் என்ன காட்டுற? இங்க வாடா.
போடு போடு போடு.
இப்ப நான் காட்டுற காலை கேக்குறீங்க.
அதானே அதானே கேக்குறோம்.
சத்தி பெருசா கங்கை பெருசா கேட்டேன். இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து வச்சு சாப்பிடணும் கீதாரா.
ஐயா ஏங்க ஒரு ஒரே நிபந்தனை ஒண்ணு.
ஆ சொல்லு.
சத்தி பெருசு கேட்கறேன், எங்கெல்லாம் பெருசு எல்லாம் கேட்டீங்க.
ஓ ஏய், அட எப்போது பார்க்கல என்ன இல்லாமலே.
சத்தி தான் பெருசு, சத்தி தான் பெருசுங்க, சத்தி தான் பெருசுங்க.
சபா சபா டாய் டாய் பேசக்கூடாது. படார் படார் அடிச்சிடுவேன். நான் மோசமான ஆளு. காலையில ஆறு மணி மேல ஆச்சுன்னா மென்டலாய் கொடுப்பேன்.
ஆமா ஆமா
வடி.
ஆமா ஆமா ஆமா.
ஆ, வாங்க வாங்க.
ஓ, எல்லாம் வந்து என் மயிரை புடுங்குறீங்க.
ஐயா, இந்த வார்த்தை எப்ப சொன்ன அடிப்பனா?
அதானே
வாயை கொடுக்குறோம், சூத்த புண்ணாக்கிறான்.
வா கொடுக்குறாங்க சூத்து பொண்ணு.
ஏன்னா
டேய், டேய், டேய். பேசக்கூடாது. சத்தி பெருசா கங்க பெருசா?
சத்தி தான் பேசுங்க, சத்தி பேசுங்க.
சபா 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 ஐயா சபா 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 ஐயா வாருங்கள் வாருங்கள். ஏய், இவருக்கு பெருசா சிம்மாசனம் கொடு.
ஐயோ, சீக்கிரம் ஆம்பூர் போடா செவரே பையா.
பெருசா சிம்மாசனம். டேய் ஐயா, இவருக்கு பெருசா சிம்மாசனம்.
ஐயா, ஆ சொர்க்கரதம் போன் பண்ணி விடுங்க அனுப்புறதுக்கு.
எதுக்கு? யாரா?
அப்புறம்
ஐயா, இவருடைய மனைவி இருக்காங்க மாதிரி கல்விக்கெல்லாம் அரசி கலைவாணி அம்மன்.
பொண்டாட்டி ஆ அம்மன் கலைவாணி.
யாரு? கலைவாணி அம்மன் சரஸ்வதி சொல்றாங்க மாதிரி.
ஆமா
அந்த அம்மா நைட்டா கூப்பிடு, அவன் என்ன சொல்றாங்க கேப்போம்.
சும்மா கலைவாணி.
என்னடா டோரி கண்ணா, என்னடா
அதான் சரி. யாரோ பண்டகா சோறுனா உங்களை நாடி வந்திருக்கிறான்.
மண்டகாசூரன் எங்களை தேடி வந்திருக்கிறான்.
ஆமா, அது என்ன வேணுமா?
அவன் என்ன வேணும் எனக்கு?
அவங்க அங்க போய் கிளம்ப முறையா.
அவனை யார் உருவாக்குறது?
அது யாருன்னு தெரியலையாம்மா.
சரி வந்தா வர சொல்லு.
எனக்கு எங்க அக்கா வராங்க.
ஓகா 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 ஓகா. எம்மாத்திர சிரிச்சாலும் சிரிச்சுங்க.
ஏ ஏ ஏ ஏ
இன்னும் கொஞ்ச நேரம் சிரிச்சு சிரிச்சுங்க.
ஓ, காலையில இந்த ஊர்ல நம்மள தேர்ல உட்கார வச்சு அப்படியே ஓட்டு ஓட்டு கழுத்து வச்சு கட்டுல வருகிறார் வருகிறார் பண்டகாசுரன் வருகிறார் அப்படி நீவாசனை காட்டி அப்படி பிச்சை எடுத்து ஐயோ ஐயோ அடோ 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 ஐயோ ஐயோ.
ஆமா. ஆ ஆ ஆ. ஐயோ, ஏங்க இந்த ஊர்ல சொல்ற இருக்குதா?
என்னது வீட்டுல வீட்டுல அடோ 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 இந்த பாம்பு குட்டி சேவனா வேலை கொடுத்துருக்கிற புத்தடா.
இல்ல அந்த
அட சை.
சரி போ.
ஐயோ ஐயோ
ஐயோ வலிக்குதே.
யாரால விரிஞ்சு போச்சுடாமா?
ஏக்கா வாங்க நில்லுங்க.
ஏண்டா யாரு இது?
அது யாரு கேளு.
எங்க அக்கா இவங்கதான்.
அக்கா.
ஏக்கா அக்கா
ஏண்டா யாருன்னே தெரியல, நம்மள வந்து அக்கான்றான்.
அக்கா அக்கா மார் கொண்டாடுறான்.
எங்க அம்மா பேரு சக்தி, என் பேரு பண்டகாசூரன்.
சக்தி.
ஓ ஏன் தம்பி, ஏன் தம்பி, ஏன் தம்பி, ஏன் தம்பி, எங்கடா போற?
ஏக்கா
தம்பி, அம்மா வந்துட்டாங்க.
ஏக்கோ அம்மா தான் வாங்கிட்டேன்.
ஏ என்னப்பா?
ஏக்கா இப்ப நான் திருவண்ணூர் போய் வரட்டா இல்ல இந்த ஊரோட நிறுத்திக்கிட்டா போத்தால பத்தி நிறுத்திக்கின்ற.
திருவண்ணூர் திருவண்ணூர் எதுக்கு போக போற? இங்கே நிறுத்திக்க.
ஏக்கா இந்த ஆலயத்துல உட்காந்துருக்காங்களா அந்த அம்மா யாரு?
நம்ம அம்மா.
நம்ம அம்மா அம்சவல்லி அம்மா.
ஏ நம்ம அம்மா அம்சவல்லி.
யாரு? அம்சவல்லி அம்மா. அந்த அம்மாவுக்கு பல பேரு, சக்தி ஒன்று சமயம் பல பேரு, ஒரு மரத்துல வேறு புடுங்க அப்படிங்குதோ அந்த மாதிரி பல பேரு அப்படி இருக்கும்போது எங்க அம்மா என்ன உற்பனை செய்து முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் இந்த சக்தி பெருசுன்னு சொன்னா பெருத்த சிம்மாசனம் கொடுத்து மரியாதை ஆட்டுவா.
ஏ பல பேரு ஏ இருக்கும். இருக்கும்போது செய்து ஏ சொன்னா ஏ
எங்க பெருசுன்னு சொன்னா அடிச்சு சிறைச்சாலை போடுறா சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
நீ எங்க அக்கா சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஏ
இந்த சக்தி பெருசா எங்க பெருசா?
ஏ கெங்க தான் பெருசு.
யாரு?
கெங்க.
எப்படியா? ஏய், நான் சத்தான சொன்னா சத்தான இருக்குமா? ஐயோ! ஏய், எத்தனை சொன்னா சத்தான இருக்குமோ? ஏய், எத்தனை சொன்னா சத்தான இருக்குமோ?
ஐயோ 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 ஐயோ, எதுக்குடா அடிக்கிற? ஏன் தம்பி என்ன அடிக்கிற?
ஏக்கா ஏக்கோ ஏக்கா இப்ப நீ என்ன சொன்ன?
இப்ப எதுக்கு என்ன அடிச்ச?
இப்ப நீ
நீ என்ன கேட்ட?
எங்க அம்மா சக்தி உயர்ந்தவங்களா எங்க உயர்ந்தவங்களான்னு கேட்டேன்.
கேட்ட நான் சக்தி தான் பேர் சொன்ன.
நீ என்ன சொன்ன? எப்போ உன்னை அக்கா அக்கா போட்டு நானு.
ஆ இல்ல மொத்தம் கொடுத்த.
ஐயோ கொடுத்து
அங்க பாரு, பின்னால பாரு, எந்த பேச்சு வீங்கி பாரா தூய்.
ஏக்கா நீ அக்கா சொன்ன அடிச்சிருக்க அக்கா.
எங்க இங்கயா?
ஐயோ ஐயோ ஏக்கா சக்தி பத்தி சொன்னீங்க.
ஆ சக்தி தான் பேசு.
சபா சபா சபா. ஏய் ஏ மாங்காயா. டேய் டேய் வாட்டு ஏய், எங்க அக்காவுக்கு பெருசா சிம்மாசனம் கொடுத்து
ஏ கெட்டிக்கார பொட்டு பையா.
ஆ பெரிய பெரிய இச்ச பெரிய இருக்குமா?
பெருசா சிம்மாசனம் கொடுத்து வரவேற்பெல்லாம் பெருசா பெருசா. இப்ப கொத்து கடிக்கிறதா போ.
ஏய் வாய திறக்காதடா.
ஏய், வாரத்தை வர செலவழித்தோம். அப்படி எங்க செலவழித்துமா? கைலாயம் வேண்டும். அந்த கைலாயம் தன்னை தேடி பண்டக சூரன். கைலாயம் தன்னை தேடி
ஆ ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆறுமுகம் ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஆடலாம் பாடலாம். அது சக்கரவர்த்தி போன பிறகுதாங்க இப்ப நிம்மதியா இருக்கிறோம் நம்ம.
கண்ணே கங்காதேவி, நீ பாடக்கூடிய பாடலாகப்பட்டது எப்படி தெரியுமா இருக்குது?
என்னங்க எப்படி இருக்குது?
கரகம் பிடிச்ச கொக்கு கெளுத்தி மீன் பிடிச்சிட்டான்.
கறிக்க வெட்டியா?
இன்னைக்கு அதை போல இருக்குது.
ஏங்க
என்ன தெரியல, உடம்பு கும்மு கும்முன்னு இருக்குது.
என்ன ஆச்சு?
ஆ
அவனால பக்கமா இருக்கிறியா நீ?
இல்ல இல்ல ஐயா, நீ அதுக்குள்ள நீ அங்க போடாத.
பின்ன என்ன, அந்த சக்காலத்தி போன பிறகு நம்ம நிம்மதியா இருக்கிறோம்.
சரி, இவ்வளோ நாட்களாக இல்லாமல் இன்று தினத்திலே பார்த்தால் கைலகிரி மலையை தடதட நடுங்குகிறது.
ஆமா. ஆஹா.
என்ன காரணம் தெரியல.
ஓஹோ எப்பா
இவனடா அப்பன் சொல்லிட்டு ஓடி வரான்,
ஆறு ஆளு பாரா.
ஓய் ஓய்,
தந்தை என்று ஓடி வருகின்றாயே. ஆகினால் இருக்கக்கூடியது தேவவன் என்னுடைய மகன், அதற்குரிய முருகபெருமான் என்னுடைய மகன்.
ஆ
பஸ் நிறுத்து. நான் எத்தனை நேரம் ஓட்டுறேன்?
எப்பா எங்க அம்மா அம்சவல்லி அம்மன் உற்பணம் பண்ணாலே பண்டகாசுரன்.
ஆஹா ஆஹா ஆமா ஆஹா
அப்ப அவங்களுக்கு புருஷன் நீ, அப்ப எனக்கு அப்பா முறை நீ. எப்பா உக்காரு எப்பா, உக்காரு எப்பா, ஐயோ உக்காரு எப்பா.
ஆ உக்காரலாமா?
திருவடி பணிந்தே சேவித்து கொண்டேன். இந்த திருவாடிக்கு கோடான் கோடி அப்பா, உங்களை பாதாள கமலுக்கு இந்த பண்டகமே சார்ந்து வர முடியாது.
ஆஹா ஆமா. ஆஹா
பண்டகாசூரன் ஒரு கோடி வணக்கம் செய்திருக்கிறேன்.
ஏய், எந்தனைக்கும் நல்லா இருப்பா எழுந்துரு. ஆனா ஒரு காரணம், இந்த தினத்துல இவ்வளவு நாட்களாக இல்லாமல் இங்க தேடி வந்தாய் அல்லவா, என்ன காரணம்?
ஆமா எங்க அப்பா கேட்டாரு. ஐயோ ஐயோ, எங்க அப்பா கேட்டாரு.
உனக்கு என்ன வர வேண்டுமோ கேள் தருகிறேன்.
ஏய் எப்பா ஏப்பா, உலகத்துக்கெல்லாம் படியளக்கக்கூடிய பரமன்,
ஆ சரி, நான் போயிட்டு வருகிறேன். ஆமா ஆமா, படையளக்கும்படியான
உலகத்துக்கெல்லாம் இன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு மம்தியாத்து ஒரு தோல் மேல வச்சுட்டு போனா
பரமக்கடவுள்.
ஆஹா
இன்னைக்கு அவருக்கு என்ன அன்னைக்கு படி சம்பளம், அதெல்லாம் அளக்கக்கூடியவர் நீங்கள்.
ஆமா.
நீதிமான். கேட்கிற கேள்விக்கு பதில் ஒழுங்கா சொல்லிவிடுன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்ல, அதெல்லாம் கரெக்டா கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடுவான்.
எப்பா ஒண்ணும் கிடையாது.
நான் திருவாரூர் போயிட்டு வரோம்.
ஓய் உக்காரு உக்காரு.
ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னேன்.
திருக்கோயிலூர் போய் திருவண்ணூர் வர மாட்டேன், மையம் பட்டோடே வரணும்.
ஆஹா ஆ சரி சொல்லு.
இப்ப எப்பா உலகத்திலே அம்சவல்லி அம்மன் உயர்ந்தவளா, இந்த கங்கா உயர்ந்தவளா?
ஆஹா ஆஹா ஏண்டா ரெண்டு பேருமே என்னுடைய மனைவி தான்.
ஆமா
புரியுதா? யாரு பேச்சு யாருன்னு நீ என்ன பண்ண போற?
இல்ல சாட்சி எடுக்கூடாது. ரெண்டு பேரும் உன் பொண்டாட்டி எனக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு நல்லா தெரியும். உன் பொண்டாட்டி கேங்கி உமா பார்வதி உன் பொண்டாட்டின்னு தெரியும் எனக்கு. முத பட்ட பட்டன்னு வாங்காத, சும்மா வார்த்தையை மடுக்கு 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 மடுக்குன்னு சொல்லிட்டு ஓடி ஒன்று சொல்லாத அளவுக்கு
ஆஹா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
பெருமா கத்துக்குறீங்களா இனிமே?
ஆ விட்றேன். கண்டிப்பா கண்டிப்பா நீ வாழ தந்தாரு.
ஆறு மணி வருஷம்
சரி, இப்போ உனக்கு என்ன வேண்டும்?
புண்ணாக்கு வேணும்.
அதுவே தருகிறேன்.
நான் என்ன கேட்க வரல, உமா பார்வதி பெரியவங்களா உயர்ந்தவங்களா நாட்டுல, இந்த கங்கா தேவி பெரியவங்களா?
ஆஹா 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 அது வந்து அது வந்து வந்து
பா என்ன வந்து வந்து இருக்கிற என்ன வந்து
இருக்கக்கூடியவள் அவங்க அம்மா தான் பேச்சு.
என்ன எங்க அம்மா இருக்கிறா? ஏய் ஏன் கவனாலே
அதாங்க,
ஏய்
எம்மா காஞ்சாலும் மாநில மக்களுக்கு பஞ்சம் வராது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா பேஞ்சு கெடுத்துரும் மானம். ஆனா காஞ்சி கெடுக்காது.
ஆ
பத்து வருஷம் காஞ்சா கூட சோத்துக்கு பஞ்சம் வராது.
பஞ்சவராஜ்.
ஒரு நாளைக்கு மழை பூந்தாடிச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, சோத்துக்கு பஞ்சம் வராது.
ஆமா.
நீ நீதிமான் நினைக்கிறேன், படார் படம் சொல்றேன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏனென்றால் அதாவது
ஆ டேய் டேய் மோசமான ஆளு நானு.
ஆமா, நேற்றுக்கு அண்ணன் ஊர்ல அஞ்சு பசங்க குஞ்ச கட்டிவிட்டாரு.
மங்கை மங்கை திறந்தால் கங்கையில முழுகலாம். அப்பேற்பட்ட கங்கையை திரண்டு வருகிறானாக எங்க போய் முழுக முடியும்?
எப்பா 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 இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்களா, உக்காருங்களா, உக்காருங்க, உக்காருங்க.
ஆஹா உட்காரலாமா? ஆ சரி பரவாயில்ல.
நல்லா கேட்டுங்க.
ஆஹா
என்ன சொன்னீங்க? எப்பா எனக்கு காதுக்கு சரியா கேட்கல. இப்ப இப்ப சொல்லுங்க.
காது கேட்கல. மங்கை திறந்தால் கங்கையில கொண்டு போய் முழுகலாம்.
ஆமா, மங்க திரண்டால் கேங்கரம் போல.
கங்கையில முழுகலாம்.
ரைட், சொல் சொல்.
ஆமா, அப்பேற்பட்ட கங்கையே திரண்டு வருகிறானாக நீ எங்க போய் முழுவ?
ஆ
எல்லாம் பூலோகம் அழிஞ்சு போக வேண்டியதுதான்.
ஹாய், இப்ப சுருக்கமா இப்ப என்ன சொல்ல வர அதை மட்டும் சொல்லு.
ஆ ஐயோ ஆ இல்ல இல்ல இல்ல
உன்கிட்ட அதை தான் கேட்க வர நானு. அவங்க உயர்ந்தாங்களா இல்ல கங்கை ரெண்டு ஒண்ணு ஒன் டூ த்ரீ இப்படி அப்படியே இந்த கரையா அந்த கரையா ஹாய், பெருமா கத்து போறீங்களா?
ஒயின் டூ ஒயின் டூ
இப்ப ஏன் இத்தனை மணிக்கு உள்ள பேசலாம் மாட்டேங்குது? அதாவது இருக்கக்கூடிய உலகத்திலே அது கங்கையே பெரியவள்.
ஆ ஆ தாய் சாவக்காரி. ஆனா சிவஜோதி மலராணி ஈசம், சிவஜோதி மலராணி ஈசம் உன்னை திறமிருத்தன் கைலவாசம். ஆ சிவஜோதி மலராணி ஈசம் உன்னை திறமிருத்தன் கைலவாசம்.
ஐயோ நாரதா, ஐயோ கண்ணே கங்கா, கண்ணே கங்கா, இவன் என்ன எங்க முந்திட்டு போய் என்ன பண்ண போறான்னு தெரியல.
என்னங்க? யார் அவன்? யார் அவன்? யார் அவன்?
மழையா புடுங்க போறேன் நானு.
அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் விட போறாரு.
இல்ல
ஆ
அவங்க அம்மா கிட்ட.
ஏய்,
உங்க அம்மா கிட்ட கொண்டு என்ன விட்டா இப்ப முடியாதுடா என்னால.
இந்த கைலாயமே பொற்படமா வரக்கூடிய ஈசன் நியாயத்தை கேட்கணும்னு பார்த்தேன் நான்.
ஆஹா ஆமா,
நீ என்ன சொல்ற? திமிரு பார்த்தா கெங்கதான் வருவேன்னு சொல்ற. ஒண்ணு விடலாமா? நீ யாரு? ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி தானே? பாரபட்சமா பார்க்கலாமா?
இல்ல பார்க்க கூடாதான்.
ஏ ஈசா, டேய், அடே மந்திரிமார்களே,
ஆஹா
ஓ ஆ ஓ உள்ள போட்டு தாம அமுக்கு.
இந்த ஈசனை விடுத்து சிறைச்சாலை தலைவன இன்னும் ஐம்பத்தி ஆறு நாள் சம்பளம் கொடுக்காதக்கெல்லாம் உசார பார்த்துக்க. ஆமா,
நானே சேர்த்தாலும் பரவாயில்ல, ஐம்பத்தி ஆறு நாள் கரெக்டா தூங்கி வரணும்.
ஏன்னா இந்த ஊர்ல ஆறோட ஐம்பத்தி ஆறு நைட்டு முடிஞ்சு போச்சு.
ஆமா
இன்னும் ஒரு நாற்பத்தி நாலு ஆச்சுன்னா நான் கிளம்பி என் வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவோம்.
சரியா போச்சு.
மத்தவக்காரனா அதுலயே
ஏம்மா,
வாப்பா வாப்பா வாப்பா.
வாப்பா ஐயா வாப்பா வாப்பா.
எங்க அப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, உமா பார்வதி ஒண்ணு, கங்கா தேவி ஒண்ணு.
ஆமா, என் புள்ள வந்துக்கிறான். கண்ணு வைக்காதயா சக்காலத்திய, ஏ ரத்த முக்குத்தி காய்ச்சிய, கண்ணு வைக்காத.
ஏம்மா யாரு? எங்க அம்மாவுக்கு தேவி பட்டம் கங்கா தேவி. எம்மா தேவி, அம்மா நன்றி முடிக்க.
என் புள்ள அழகு புள்ள பாருங்க. ஆ சரி.
எம்மா,
ஏப்பா
இந்த உலகத்திலே
ஆ
ஏன்னா கங்கா தேவின்னு பட்டத்தை பெற்றவங்க ரெண்டு ஒரு வாரத்துல மட்டார் மட்டா சொல்லிட்டு ஓடிப்போ.
ஆமா. ஆ
நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க பேர் என்ன?
நீ என்ன சொல்ல வர? கங்காதேவி.
கங்கா தேவி.
ஆமா
என்ன படைச்சாங்களே எங்க அம்மா அம்சவல்லி அம்மன், உமா பார்வதி.
ஆமா. பார்வதா, உமா பார்வதா.
யாரு? உமா பார்வதி.
ஆமா, உன்னை படைச்ச பேர் உமா பார்வதி.
என்ன படைச்சவங்க பேரு உமா பார்வதி. நீ